திருக்குறள் அதிகாரம் ஆறு வாழ்க்கைத்துணைநலம். மனைத்தக்க மாண்புடையள் ஆகிதற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. பெண்டிர் பெறுந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். தெய்வந் தொழாஅள் தொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். சிறைகாக்குங் காப்பு எவன்செய்யும் மகளிர் நிறைகாக்குங் காப்பே தலை. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. புகழ்புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடுநடை. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றுஅதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. நன்றி.